ஒரு நாட்டின் குடிமகனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான பண்புகளில் ஒன்று நாட்டுப்பற்று. தன் நாட்டை அவன் நேசிக்க வேண்டும், தன் நாட்டு தலைவர்களை போற்ற வேண்டும், தன் நாட்டின் நன்மைக்காக வளங்களுக்காக அவன் பாடுபட வேண்டும். இதெல்லாம் கட்டாயம் தேவையானதுதான். ஆனால் அதே சமயத்திலே ஒரு அளவுக்கு மிஞ்சி போகின்ற நாட்டுப்பற்று ஆபத்தானது என்பதை இதோ கவல் எடித் லூயிசா என்ற ஒரு அறிஞர் அழகாக இப்படி சொல்லுகின்றார். Patriotism is not enough. I must have no hatred or bitterness towards anyone. நாட்டுப்பற்று என்பது மட்டும் போதாது. அந்த நாட்டுப்பற்று எப்படி இருக்க வேண்டும் என்றால், நான் யார் மீதும் வெறுப்போ கசப்புணர்வோ இல்லாமல் இருக்க வேண்டும். இன்று பொதுவாக நாட்டுப்பற்றை எப்படி சொல்லுகின்றார்கள்? என் நாட்டை நான் நேசிக்கிறேன், என் நாட்டைக்காக என் உயிரையும் கொடுக்க தயார், ஆனால் அதே சமயத்திலே எனது பக்கத்து நாட்டில் இருப்பவர்களை நான் வெறுக்கிறேன் என்ற அந்த வெறுப்பு கலாச்சாரம் இன்று நிறைய வந்து கொண்டிருக்கிறது. இது அடுத்த நாட்டுக்கு மட்டுமல்ல, உள்நாட்டிலேயே ஒரு சிலர் அந்த நாட்டுப்பற்று உங்களுக்கு இல்லை, ஏனென்றால் நீங்கள் இதையெல்லாம் செய்வதில்லை என்று சொல்கிற நடைமுறைகளை நீங்களே அறிவீர்கள், விளக்கமெல்லாம் தேவையில்லை. நண்பர்களே, நாட்டுப்பற்று தேவை. ஆனால் இந்த நாட்டுப்பற்று அடுத்தவர்கள் மீது வெறுப்போ கசப்புணர்வோ இல்லாமல் இருந்தால் மட்டுமே அது உண்மையான நாட்டுப்பற்று.